வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணியிருந்த டைம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிடுச்சு. எங்களால் வீடியோ அப்லோட் பண்ண டைம் இல்லை எனக்கு கொஞ்சம். அதனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, விநாயகர் சதுர்த்தி அப்படி இப்படி நடுவில் கொஞ்சம் வேலைகள்லாம் வந்துச்சு, கிருஷ்ண ஜெயந்தி எல்லாமே வரிசையாக வந்ததுனால எதுவும் செய்ய முடியல. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபேமிலியாக பவானி அம்மன், அதாவது பெரியபாளையத்துக்கு தான் போயிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு 48 நாளில் போயிட்டு வந்தோம் தான் நினச்சோம். ஆனால் பசங்கள்லாம் 10th 12thன்றதுனால அவங்களுக்கு லீவ்லாம் எதுவும் கிடைக்கல. அது இல்லாமல் வேண்டுதல் வேறு இருக்குது, வேப்பஞ்சலெல்லாம் கொடுக்குறதுக்கு வேண்டுதல்லாம் கூட இருக்குது. எங்களுக்கு டைம் இல்லாததால் நாங்கள் போக முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. 48 நாளுக்குள்ளே போய் கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம். சரி, அது மிஸ் ஆனால் என்ன, நம்ம ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு பசங்களுக்குலாம் கொஞ்சம் லீவு கிடைக்கிறப்ப டைம் ஒதுக்கி போயிட்டு வந்தது தான் இது. ஆக்சுவலாக நாங்கள் எப்பயுமே நாங்கள் தனியாக எந்த ஊர் எந்த கோயிலும் நாங்கள் அவ்வளோ போக மாட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அக்கா மாமா தான் பிளான் பண்ணி எங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு போவாங்க. அவங்க கூட தான் எப்பயும் நாங்கள் போவோம். தனியாக நாங்கள் இங்கே அங்கெல்லாம் எங்கேயும் நாங்கள் போனது கிடையாது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா செலவுமே அவங்க தான் பண்ணுவாங்க. நாங்கள் போயிட்டு இது அதுன்னு வாரி போட்டு எதுவும் செலவெல்லாம் கூட நாங்கள் பண்ண மாட்டோம். ஃபுல்லாகவே அவங்களே பார்த்துப்பாங்க. எங்களுக்கு வந்து போயிட்டு வர்றது மட்டும்தான் எங்களோட பர்சனல் செலவு என்னவோ அதை தான் நாங்கள் பார்த்துப்போம். எப்பயுமே எங்கே போனாலும், எந்த கோவில் ஆகட்டும், எந்த டூர் ஆகட்டும், எங்கே போனாலும் அக்கா மாமா ஃபேமிலி கண்டிப்பாக எங்களை விடவே மாட்டாங்க. எங்களை மட்டும் இல்லைங்க, எங்களை சுற்றி இருக்க எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரையுமே மிஸ் பண்ண மாட்டோம். எல்லாரையும் ஒன்றா ஜாயின் பண்ணி போயிட்டு வருவோம் நாங்கள். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெமரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான். நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட சொல்ல அவங்கவுங்க வீட்டில் கும்பிடுவோம். மற்றபடி டூர் இதெல்லாம் பர்சனலாக யாரும் தனியாலாம் போக மாட்டோம். இந்த மாதிரி ஃபேமிலி டூர் ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டு வருவோம். அதுவும் இந்த வருஷம் நாங்கள் போக முடியாததால சரி பெரியபாளையம் போயிட்டு வரலாம், கும்பாபிஷேகம் வேறு முடிஞ்சிருக்கு, நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சு போகவும் முடியலன்னுட்டு டைம் ஒதுக்கி இது போய் செஞ்சுட்டு வரணும், வேப்பஞ்சலெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதெல்லாம் நிறுத்தக்கூடாது இல்லைங்களா, சரி செஞ்சுட்டு வரலாம் சொல்லிட்டு போகணும். ஆனால் நாங்கள் போனது என்னமோ ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணியும் பிறந்துருச்சுங்க. ஆவணி ஃபஸ்ட்டு வீக்கோ என்னவோ தாங்க நாங்கள் போனோம். ஆனால் அங்கே அவ்வளோ ஜனங்க. ஆனால் கோவில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக கட்டியிருக்காங்க. அதுவும் கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்கிறதால நம்மளுக்கு இந்த பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா, சாமி சிலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கோபுரம் அழகாக இருக்குது, கலசம் நல்லா பெரிய பெரிய கலசம்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே நிறைய அழகாக வித்தியாசமாக நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த நாகெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறதால நம்மளுக்கு பார்க்கவே உண்மையான நாகெல்லாம் இருக்கா மாதிரி, புத்துலேருந்து பாம்பு வர மாதிரிலாம் கூட இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நாங்கள் நினச்சி போனது ஒன்றுங்க, சரி ஆடி முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு ஜனம் நம்ம கவர் பண்ணிடலாம், பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் நாங்கள் போனோம். ஆனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு போய் ஆல்ட்டெல்லாம் ஆகலை. எங்களுக்கு கொஞ்சம் டவுட்டும் இருந்தது, எப்படி இருக்குமோ, ஏன்னா ஆடி இப்போ தானே முடிஞ்சு ஆவணி பிறந்திருக்கு, எப்படியும் ரஷ் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னாக்கா விடிகாலையில் ஒரு 3லேருந்து 4 மணிக்குள்ளே தான் நாங்கள் கிளம்புனோம். விடிகாலையிலேயே கிளம்பிட்டோம். கிளம்பி அப்படியே இங்கேயே எல்லாம் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு குளிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வேப்பஞ்சலை கொடுக்குறவங்க மட்டும் இங்கே உடம்புக்கு குளிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. கோவிலில் போயிட்டு நம்ம தலையெல்லாம் தண்ணியை ஊற்றிட்டு வேப்பஞ்சலை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானில் தான் போனோம். போக சொல்லவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாருமே குழந்தைங்க முதல்ல வந்து மார்னிங் காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்ததால எல்லாருக்கும் பசி. சரி அங்கே பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்கும்.
அக்கா வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஹாஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் தான் ஆகும். அவ்வளோ நேரம் தான் ஆகும். இப்போ நாங்கள் செங்கல்பட்டுலேருந்து போனால் எங்களுக்கு டைம் கண்டிப்பாக ஆகும். அக்கா வீட்டிலேருந்து பக்கம். அது இல்லாமல் அவங்க வேன்லேயே போகிறதால நம்மளுக்கு எதுவும் பெருசாக தெரியாது. அக்கா வீட்டில் வண்டிலாம் இருக்கிறதால அவங்க வண்டி தான், தனியாக வண்டியில் புக் பண்ணிலாம் போகணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. அதனால் நாங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு 4 மணி போல் விடிகாலையில் எழுந்து கிளம்பிட்டு டீ கடைக்கு தான் போனோம். அக்கா பையன் தான் ஸ்பான்சர்லாம் பண்ணாங்க, எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. காலையில் பசிக்கல, ஆனால் இருந்தாலும் டீ குடிக்கிறப்போ ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி இல்லைங்களா, அது நல்லா சுட சுட டீயோ காஃபியோ குடிக்க சொல்ல மார்னிங் நம்மளுக்கு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம் சூப்பராக நம்மளுக்கு. அதுக்காக தான் எல்லாரும் டீ பிஸ்கெட்ஸு அவங்கவுங்க என்ன வேணுமோ ஒரு சிலர் வாங்கி சாப்பிட்டாங்க. முறுக்கு சாப்பிட்டாங்க, ஒரு சிலர் பிடிக்கும் எங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சாப்பிட்டாங்க. நாங்களாம் வடை வாங்கி சாப்பிட்டோம், சுட சுட உளுந்த வடை போட்டு கொடுத்தாங்க, அது சாப்பிட்டோம். ஒரு சில சிப்ஸ் அவங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டாங்க. ஆனால் காலையில் நல்லா தாங்க இருந்தது. நாங்கள் கொஞ்சம் வெளியே அப்படி பொறுமையாக வர சொல்லவே அப்படியே கொஞ்சம் வெளிச்சம் வந்தது. அந்த டீ கடையில் ஓரம் கட்டணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக டீ போட்டாங்க, நல்லா திக்காக சூப்பராக இருந்தது. எல்லாரும் சுட சுட டீ குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு வடை பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டுட்டு வேனுக்கு போயாச்சு. வேனில் கொஞ்சம் வயசானவங்க வர முடியாதவங்க கொஞ்சம் உட்காந்துருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வேணுன்ற டீ வடை அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கூட வாங்கி போய் கொடுத்துட்டோம். எல்லாம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு பொறுமையாக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு கிளம்பணும். அங்கேருந்து கிளம்பி தான் கோயிலுக்கு போகணும். ரொம்ப அடால் தடின்னு வேகமாலாம் எதுவும் நாங்கள் போகல, ஏன்னா ரொம்ப பக்கம் தான் அக்கா வீட்டிலேருந்து. அவங்க வேகமாக போயிருந்தா ஹாஃப் அன் ஹவரில் போயிட்டு இருக்கலாம். நாங்கள் சரி இவ்வளோ சீக்கிரம் போகிறோம்ல, எதுக்கு ரொம்ப வேகமாக அடிச்சு பிடிச்சிக்கின்னு போகணும், கொஞ்சம் ஸ்லோவாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போனோம். அந்த கடையில் கிடைக்காத ஐட்டமே இல்லைங்க, எல்லாமே இருக்குது. அதுவும் நம்மளுக்கு ஃபோன்பே கூகுள் பே ரொம்ப ஃபெசிலிட்டிஸ் நிறைய எல்லா இடத்துலையும் இப்போ வந்துருச்சுங்க. நம்மளுக்கு கேஷ் இருந்தால் தான் வாங்கணுன்றதெல்லாம் இப்போ கிடையவே கிடையாதுங்க. குழந்தைங்களுக்குலாம் உடம்பு சரியில்லைங்க, செம்ம கோல்டு இருந்தாலும் போயிட்டு வந்துடலாம். இது தள்ளிட்டே போனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்களால் தாங்க தள்ளியே போகும். பாப்பா 12th படிக்கிறா, பையன் 10th படிக்கிறான். ரெண்டு பேருக்குமே போர்டு எக்ஸாம் இல்லைங்களா, எனக்கு லீவ்லாம் நிறைய கிடைக்காது. அதனால் ரொம்ப கஷ்டம். சாட்டர்டேஸ் கூட எனக்கு ஸ்கூல் தான் இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஸ்கூல் முடிச்சுட்டு தான் நாங்கள் நைட்டு கிளம்பி போனோம். போயிட்டு அவ்வளோதான், அப்படியே காலையில் எழுந்து கிளம்பியாச்சு. எங்கள் எதுக்குமே நாங்கள் டைம் எந்த ஃபங்க்ஷனோ எதுக்குமே நாங்கள் போகிறதே கிடையாது. இந்த வருஷம் அவ்வளோதாங்க, எதுவுமே நம்ம ஆசைப்பட்டுலாம் ரொம்ப போக முடியாது. ஒரு சிலர் தப்பாக கூட எடுத்துக்கிறாங்க. ஆனால் எங்கள் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னாக்கா போர்டு எக்ஸாம் 12th 10th எப்படி போக முடியும்? 12thன்றது முக்கியம், உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே. நம்ம 12th நல்ல மார்க் எடுத்தாக்கா நம்மளுக்கு காலேஜில் நம்மள எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும், சீட்ஸ் கிடைக்கும். அதுக்காகத்தான் நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் ஒதுக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க வைக்கிறது. டியூஷன்லாம் கூட எதுவும் கிடையாது. நம்ம பசங்க ரெண்டு பேருமே வீட்லேயே படிக்கிறாங்க. டியூஷன் போகிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஃபெசிலிட்டியும் பெருசாக எதுவும் இல்லாததுனால பசங்களை வீட்டில் தான் படிக்க வச்சுட்டு இருக்கேன். 10th பையன் அவனும் வீட்லேயே தான் படிக்கிறான். வீட்லேயே படித்தாலும் ரெண்டு பேரும் நல்லா தாங்க படிப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க. அதனால நான் எங்கேயுமே போகிறதில்ல, எந்த ஃபங்க்ஷன் எது வந்தாலும் போகிறதில்ல. நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கிறாங்க. இப்போ இது கூட பார்த்துட்டு பார்த்தீங்களா இதுக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் யோசிப்பாங்க. ஆனால் ஆக்சுவலி இது வேண்டுதல், பாப்பாவுக்கு வேப்பஞ்சலை கொடுக்கறது வேண்டுதல் இருக்குது. அது வேண்டிட்டு அப்படியே தள்ளிட்டே போயிட்டுருக்கு. நான் தனியாக நான் இவங்க கூட்டிகிட்டு போக மாட்டாங்க எங்கள் வீட்டில் அவ்வளோவா. அதனால் மாமா அக்கா போகிறப்ப எப்பயா இருந்தாலும் அவங்க வேண்டுதல் பண்ண போகிறப்ப நான் கூடவே போயிடுவேன். போயிட்டு அங்கே போயிட்டு வேப்பஞ்சலெல்லாம் கொடுத்துட்டு, அதாவது மொத்த ரிலேட்டிவ்ஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனம் போயிட்டாங்க. நாங்கள் வந்து வேப்பஞ்சலை கொடுத்துட்டு தானே போகணும். நான், பாப்பா, அக்கா, அக்கா பொண்ணெல்லாம் சரி வேப்பஞ்சலெல்லாம் கொடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு போகும்போது வேப்பஞ்சலை கொடுத்துட்டு வந்துட்டோம். அங்கே என்ன பண்ணாங்க, வேப்பஞ்சலை கொடுக்குற அந்த சிஸ்டர் என்ன பண்ணாங்க, ரொம்ப மேலே ஃப்ரீ தரிசனம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது, நீங்கள் 100 ரூபா டோக்கனில் போயிடுங்க, நான் சொல்லி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை டோக்கனில் அமுச்சு விட்டாங்க. நாங்கள் பண்ண தப்பே அதுதாங்க. ஏன்டாப்பா 100 ரூபா டோக்கனில் போகணும்னு ஆச்சு தெரியுங்களா? ஃப்ரீ தரிசனம் பார்த்தவங்க 1 மணி நேரத்தில் பார்த்துட்டு வந்தாங்க. நாங்கள் 100 ரூபா டோக்கனில் போனவங்க 3 மணி நேரம் நின்னோம். ஏன்னா ஃப்ரீயில் நான் ஜனம் ஜனம் சொல்லிட்டு எல்லாம் டோக்கனில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. செம்ம ஜனங்க, கோவில் அவ்வளோ ரஷ். ஆனால் 100 ரூபா டோக்கனில் போனாலும் ஒரு திருப்தி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் சாமி ரொம்ப கிட்ட பார்த்தோம். ரொம்ப நேரம் நிற்க வச்சு பார்க்க வச்சாங்க அம்மாவை. அம்மாவை பார்க்க சொல்லவே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது தெரியுங்களா? பவானி அம்மாவையும் ரேணுகா தேவியும் ஐயோ அப்பா எப்படி சொல்கிறதுங்க, நல்லா பெரிய சிலையா, நல்லா கண்ணெல்லாம் பெருசு பெருசாக, அவங்கள பயங்கர ஆடம்பரமாக இல்லாமல் அழகாக இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ஆக்சுவலாக நான் பவானி அம்மன் கிட்ட வேண்டிய ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. சென்டிமெண்ட்டாக போய் நடந்ததுனால தான் நான் பாப்பாவுக்கு வேண்டிக்கிட்டு தான் வேப்பஞ்சலையும் கொடுத்துருந்தேன். நல்லபடியாக கொடுத்துட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அங்கே ஈசல்லாம் விற்றுதுங்க. ஈசல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நம்மளுக்கு ஈசல்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பெரிய பாளையம் தான். வாங்கிட்டு அங்கேருந்து நம்மளுக்கு செல்லியம்மா கோயில்னு சொல்லி செல்லியம்மன் காடு கோயில்னு ஒன்று இருக்காங்கங்க. அது ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேருக்கு தெரியாது. அங்கே தாங்க வந்து சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி சஷ்டி, நான் வந்து நான்வெஜ் சாப்பிடல. சஷ்டின்றதுனால நான் நான்வெஜ் சாப்பிடல. எனக்கு மட்டும் ஹோட்டல்லேருந்து சாம்பார் சாதம், எனக்கும் அக்கா பொண்ணோட மாமியார் அவங்களும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கும் ஹோட்டல்லேருந்து சாம்பார் சாதம் வாங்கி கொடுத்துட்டாங்க. மற்றபடி இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா செம்மையாக அடாலடியாக மீன், சிக்கனு, மட்டன்னு சொல்லி வேற லெவலில் சமைச்சு சாப்பிட்டாங்க. செல்லியம்மன் கோயிலில் தாங்க நிறைய கடைங்கள்லாம் இருந்தது. குழந்தைங்க டாய்ஸ் வாங்குறது, வளையல், நமக்கு எதனா வேணா அங்கே வாங்கிக்கலாம். பானை, சட்டி எல்லாமே இருந்தது. பெரிய பாளையத்துல இருந்தது. ஆனால் ரேட் ஓவருங்க, கண்டிப்பாக அங்கே வாங்கவே கூடாது. ஆனால் இங்கே செல்லியம்மன் கோயிலில் ஓகே, ஓரளவுக்கு நம்மளுக்கு ரேட் ஆவரேஜ் வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம். அதனால ஒரு சிலர் வேணுன்றதை வாங்கிக்கிறாங்க. நாங்கள் பேங்கிள்ஸ்லாம் வாங்கினோம். கல் வளையெல்லாம் நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா 150 ரூபா, 200 ரூபா விற்கும். அங்கே நம்மளுக்கு 60 ரூபாய்க்கே சூப்பராக இருக்குது, 100 ரூபாய்க்கு செம்ம சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் பார்த்து வாங்கிக்கிட்டோம். இந்த கோவில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அம்மாவுக்கு கோபுரமே கிடையவே கிடையாது. கோபுரமோ கூரையோ எதுவுமே கிடையாது. இந்த அம்மாவுக்கு அப்படி ஆசைப்பட்டு கோபுரம் இல்லை கூரை கட்டினாலும் ஒன்று இடிஞ்சு விழுந்துரும், அப்படின்னா எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்கே சொல்கிறாங்க. எப்பயுமே நாங்கள் பெரிய பாளையம் போனால் இந்த அம்மாவை பார்த்துட்டு தான் வருவோம். ரொம்ப குட்டி சிலை, ஆனால் அவ்வளோ சக்திங்க. குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, எதனா நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாம் வந்து இங்கே வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாற்றம் நடக்குது. நல்லாவே சென்டிமெண்ட்டாக செட் ஆகுறாங்க. இவங்க கோவில் பார்த்தீங்கன்னாக்கா மரத்தோட வேராலேயே ஃபுல்லாக வேர் வந்து கீழே ஃபுல்லாக போயிட்டு அதை கொடி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக மேலே கவர் பண்ணியிருக்கும். சாமிக்கு கூரைன்றதே கிடையவே கிடையாது. அவ்வளோ அழகாக இருக்குது. காற்று செம்மையாக இருக்குது உள்ளே பார்க்க சொல்லவே. அம்மாவை நல்லா நின்று பார்த்துட்டு வரலாம். அங்கே கயிறு கூட கொடுக்குறாங்க. அம்மன் கிட்ட சாமி கிட்ட வச்சு கயிறு லெமன்லாம் கொடுக்குறாங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் பெரிய பாளையம் போனீங்கன்னா அங்கேருந்து ரொம்ப பக்கங்க. மிஞ்சி போனால் ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம ஓன் வண்டியில் போனீங்கன்னாக்கா, இல்லை ஆட்டோ கிட்ட பேசின்னு வந்து அவ்வளோதாங்க ஆகும். அதுக்கு மேலே ஆகாது, 20 நிமிஷம் தான் ஆகும். நாங்கள் வந்துட்டு நேராக கோவில் உள்ள தாங்க போனோம். அது வழியில் பார்த்தீங்கன்னா இந்த அன்னாச்சி பழம், பைனாப்பிள், மொஜிட்டோ இதெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. சரி பசங்களுக்கு இதையும் வாங்கி கொடுப்போம் அப்படின்ட்டு வர்றதே என்றைக்கோ ஒரு நாள் தானே, சரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆளாளுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தாச்சுங்க. காட்டு செல்லியம்மா அம்மன் கோயில் பேர் பார்த்தீங்கன்னா காட்டு செல்லியம்மன் தாங்க. நிறைய பேர் வேண்டிக்கிட்டு காது குத்துறாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் போல காது குத்துறாங்க, கடா வெட்டுறாங்க, நல்லா சூப்பராக பண்ணுறாங்கங்க. ஏதாச்சும் மனசுல குறை இருந்தால் லெமன் வேண்டிட்டு அந்த சூளத்தில் குத்திட்டு போறாங்க. நம்பிக்கையாக அழுதுட்டே அவங்க செஞ்சுட்டு போறாங்கங்க. அவங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்ற நம்பிக்கையோட வராங்க. நாங்கள் கோவில் உள்ள போயிட்டோம். போன பிறகு இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும், மேலே ஃபுல்லாக கொடி தான் இருக்கும். இங்கே பாருங்க, கண்டிப்பாங்க சக்தினா இதுதாங்க, சாமியோட தெய்வத்தோட சக்தின்னு சொல்கிறாங்க பாருங்க. நம்ம கண்கூடாக பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து நம்புறவங்களுக்கு நம்பிக்கை, நம்பாதவங்களுக்கு விட்டுடுங்க. நீங்கள் நம்புறவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. எந்த ஒரு கோவிலுமே சரி, நம்ம நம்பினாதாங்க அது தெய்வம், இல்லைன்னா இல்லை கிடையாது. நான் பார்த்து நிஜமாக ஷாக் ஆகிட்டேன். கோபுரமே இல்லைங்க, வெறும் செடியால் மட்டுமே அந்த அம்மாவை மூடி வச்சிருக்காங்க. மூடலைங்க, தானாக இயற்கையாக வந்திருக்கு. பக்கத்தில் புத்துலாம் கூட இருக்குது. ஒரு சிலர் வேண்டிட்டு பூட்டு போட்டு போகிறாங்க. இந்த விஷயம் நடந்தாக்கா எனக்கு இந்த பூட்டை வந்து நான் அவுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டுலாம் கூட போட்டு போகிறாங்க. அதுவும் நாங்கள் பார்த்தோம் அந்த கோவிலில். நடந்த பிறகு அந்த பூட்டை வந்து அவுத்தும் விடுறாங்கங்க. இது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அவுத்தும் விடுறாங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கொடி கொடியாக உள்ள நம்மளுக்கு குகை மாதிரி போகுது. நல்லா இருக்குங்க, ரொம்ப செம ஜனங்க. எப்படியுமே பெரியபாளையம் போகிறவங்க டேரெக்டாக காட்டுச்செல்லியம்மன் கோயிலுக்கு வந்துடுறாங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு இங்கே தாங்க ஆக்கி அரிச்சு சாப்பிட்டுட்டு கிப்பிட்டு போகிறாங்க. அதே போல் தான் நாங்களும் பண்ணோம். பசங்களுக்கு ஆனால் பாவங்க ரெஸ்டே இல்லை. ஸ்கூல் ஃபுல் டே போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நைட் கிளம்பி வந்து விடிகாலில் கோவிலுக்கு வந்துட்டு திரும்ப இங்கேருந்து செங்கல்பட்டு ரிட்டர்ன் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நல்லபடியாக அந்த அம்மாவுக்கு எங்களோட வேண்டுதலை முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமும் கூட. பவானி அம்மா கதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் படிச்சிங்களான்னு தெரியாது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த அம்மாவோட எப்படி அங்கே வந்தாங்க, அப்படியே சுயம்பா உருவானாங்கன்ற ஒரு கதை இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் ஒரு வளையல்காரோட கதையிலேருந்து இந்த அம்மா உருவாகியிருப்பாங்க பவானி அம்மன். அதே போல் தான் காட்டுச்செல்லி அம்மா. காட்டுச்செல்லி அம்மாவும் தானாக சுயம்பா உருவானவங்க தான். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கூரை கீரை எதுவுமே இல்லாமல் ஒரு சிம்பிளாக ஒரு மரக்கொடியோட வந்த ஒரு அம்மன் தான். இங்கே பாருங்க, நான் தெரியாமல் எடுத்தேன், அவங்க எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி திட்டினாங்க. சரி நீங்களும் பார்க்கணும் இல்லையா, பார்க்காதவங்க, அதுக்காக தான் இது எடுத்தேன். நாங்கள் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த காட்டுச்செல்லி அம்மாவோட வாசலில் தாங்க உட்காந்துருந்தோம். சூப்பராக இருந்ததுங்க அந்த இடமே பார்க்கவே. கடா வெட்டுறதெல்லாம் பண்ணாங்க, அதை பார்க்க முடியல, எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் தொலைவாக உட்காந்து நாங்கள் பார்த்தோம். அந்த மரத்தோட கிளை எங்கேருந்து எங்கே போகுதுன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே மரத்தோட பாருங்கள், ஒரு மரம் இங்கே ஸ்டார்ட் ஆகி அந்த கிளை ஃபுல்லாக அந்த அம்மனுக்கு போய் கொடியாக மூடி இருக்கு. நல்லபடியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு பிரசாதம்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அவ்வளோதாங்க சமையல் இடத்துக்கு வந்தாச்சு. வந்துட்டு அங்கே இருக்க எல்லாருக்கும் சமையல்லாம் பரிமாறிட்டு நாங்கள் வேனில் ஏறிட்டோம். நானும் நல்லபடியாக சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு ஏறியாச்சு. நான் வந்து நிறைய விரத நாட்கள்ங்க, சஷ்டி, பிரதோஷம், சங்கட எனக்கு நிறைய விரத நாட்கள், நிறைய நாள் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். அதனால அன்றைக்கி சஷ்டி, அதனால நானும் சாப்பிட்டுக்கல. மற்றபடி எனக்கு திருப்தியான சாம்பார் சாப்பாடு. மற்ற எல்லாரும் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வேனில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க சொல்லவா வேணும், அக்கா சம்மந்தி தான், அதாவது அண்ணன், எங்களுக்கு அண்ணன் முறை வரும். அக்கா பையனுக்கு கல்யாணம் ஆச்சு இல்லைங்களா, அது கூட நான் வீடியோலாம் போட்டிருக்கேன், எல்லாமே ஃபோட்டோஸ்லாம் கூட போட்டிருக்கேன். அவங்க அப்பா வந்து, அதாவது அண்ணன், எங்களுக்கு அண்ணா அண்ணி, அவரு ஒரே செம்ம என்ஜாய்ங்க. ஏன்னா ஆக்சுவலாக நாங்கள் போக சொல்ல அவர் எங்கள் கூட வரல, அவர் தனியாக தான் வந்தார். அதனால் ரிட்டன் வீட்டுக்கு வர சொல்ல எங்கள் கூட, நான் உங்க கூட தான் வருவேன், நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கூட வந்தார். வேனில் எல்லாரும் செம்ம என்ஜாய்ங்க. அக்கா பொண்ணுங்க, பெரியம்மா பொண்ணுங்க, நம்ம அக்காங்க எல்லாரும் சொந்தக்காரங்க ஒன்றா சேர சொல்ல நல்லா இருக்கும் இல்லைங்களா. ஒரு சில சொந்தக்காரங்க மிஸ் ஆனாங்க, அது எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் மிஸ் ஆனாங்க. ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தது, ஐயோ இவங்க வரலையே அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க.
அது யாரெல்லாம் சொல்ல முடியாது என்னால். ஆனால் ரொம்ப குறையாக இருந்ததுங்க. வந்திருந்தா ஒரு திருப்தி ஆகிட்டு இருக்கும் எங்களுக்கு. சரி, அடுத்த பிளான் போட்டிருக்கோம். அவங்களாம் வருவாங்களான்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு ஒரு ஆசை, வந்தாக்கா நல்லாயிருக்கும். நம்ம யார் இருக்கோங்க இருக்க வரைக்கும் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் தம்பிங்களோட, அக்கா தங்கச்சியோட இருக்க போகிறோம். அவ்வளோதானங்க. எவ்வளோ நாளைக்கு சொல்லுங்கள்? கொஞ்சம் நாளைக்கு எங்கள் மனுஷன் உயிரோட இருக்க வரைக்கும். அதுக்கப்புறம் நினச்சாலும் ஒன்றா இருக்க முடியாது இல்லைங்க. ஆனால் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. போக சொல்ல கொஞ்சம் எல்லாம் தூக்கத்தோடயே போனாங்க. வர சொல்ல நல்லா ஃப்ரெஷ்ஷாக என்ஜாய் பண்ணினே வந்தாங்க. நல்லபடியாக எங்களுக்கு இந்த ட்ரிப் முடிஞ்சுது. ஒரே நாள் தாங்க. மார்னிங் போனோம், ஈவினிங் வீட்டுக்கு வந்தாச்சு, ரிட்டர்ன் வந்தாச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஸ்கூல் ஒர்க்கு கரெக்டாக இருந்ததுங்க. டியூட்டி எல்லாருக்கும் ஹோம் ஒர்க் அது இதுன்னு கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, எல்லாத்தையும் முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. நாங்களும் நல்லபடியாக செங்கல்பட்டுக்கு வந்தாச்சு. அக்கா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மெட்ராஸ், சென்னை மாதாவரத்தில் தான் இருக்காங்க, கனகச்சத்திரம். அவ்வளோதாங்க. Thank you, thank you so much. நன்றி. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.